99% பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கும் ஒரு கடுமையான உண்மை என்னவென்றால், உங்கள் குழந்தைகள் மதிப்பெண்கள் குறித்து பதட்டத்தில் இருப்பதற்கு காரணமே நீங்கள்தான். அவர்கள் ஏற்கனவே கவலையில் இருக்கிறார்கள். அதற்கு மேலாக நீங்கள் கோபப்படுவதை அவர்கள் விரும்பவில்லை. உண்மையாகவே அவர்களுக்கு உதவ விரும்பினால் முதலில் இதை கற்றுக் கொடுக்க வேண்டும். தேர்வு மதிப்பெண்களை வெற்றியுடன் ஒப்பிட வேண்டாம். வாழ்க்கையின் வெற்றி என்பது அறிவு, திறமை மற்றும் அனுபவத்தின் ஒரு நல்ல சங்கமம். கல்வி என்பது வெறும் பாடநெறிகளை படிப்பது மட்டுமல்ல. கலை, விளையாட்டு, சமூகப் பணிகள் போன்றவை குழந்தைகளின் முழுமையான வளர்ச்சிக்கும் மனநலத்திற்கும் பேருதவி. இவை மன அழுத்தமின்றி மகிழ்ச்சியான வளர்ச்சியை வழங்கும். மேலும் அவர்களின் தனிப்பட்ட வளர்ச்சியை ஊக்குவிக்க வேண்டும். இது அவர்களுக்கு தங்கள் திறமைகளை உணர்த்தி மன வலிமையை உருவாக்கும். மதிப்பெண்கள் காலப்போக்கில் மறைந்துவிடலாம். ஆனால் நல்ல குணமும் திறமைகளும் வாழ்க்கை முழுவதும் துணை நிற்கும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் உங்களை ஊக்கமளிக்கும் கதைகளை வழங்குகிறோம். தினமும் புதியதை கற்றுக்கொள்ள, வெற்றியை நாட எங்களின் வெற்றி பாதையை தொடருங்கள். வாழ்க வளமுடன்.